ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு இன்றைக்கி ரெண்டாவது நாள். நீங்கள் எல்லோரும் நியூஸில் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த நியூஸ் தான் பரபரப்பாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி மத்தியானம் வரைக்கும் 130 பேருக்கு அடுத்து இறந்துருக்காங்க. இன்னும் 10-200 பேர் மண்ணுக்கடியில் இருக்காங்க, மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர்த்தோட டெட் பாடி வந்து நம்ம மேப்பாடி விம்ஸ் ஹாஸ்பிட்டல்லையும் அப்புறம் நிலம்பூரில் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் இருக்குது. நிறைய பேர்த்தோட பார்ட்ஸ் பார்ட்ஸாக கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அது யாரோடதுன்னு கன்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஊர்லேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் போதும் இந்த ஊருக்கு ரீச் ஆகிறதுக்கு. அங்கே நம்ம ஊர்லேருந்து போனவங்க சொல்கிறது டிவியில் பார்க்குறத விட ரொம்ப கொடூரமான ஒரு சுச்சுவேஷன் அங்கே நடந்திருக்கு அப்படிங்கிறது. மென்டலி எல்லாருமே ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கோம். அதை நினச்சாலே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் அதில் ஒரு ஆறுதல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருந்தால் இருக்கட்டும், மற்ற ஸ்டேட்டில் இருந்தால் இருக்கட்டும், பெரிய பெரிய உதவிகள் நம்மளை தேடி வருது. நீங்கள் கை கொடுக்குறீங்க, அது எங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டு, பெரிய ஒரு ஆறுதல். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த ஒரு ப்ராப்ளத்துலேருந்து நாங்கள் ஓவர் கம் பண்ணி வர வரைக்கும் எங்களுக்கு உங்கள் உதவி தேவை. கண்டிப்பாக நீங்கள் கை கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். அப்போது உங்கள் கூட எங்களையும் சேர்த்துக்கங்கன்னு சொல்கிறதுக்கு தான் நான் இந்த வீடியோ பண்ணுறேன். Thank you. Help பண்ண எல்லாருக்கும் வயநாட்டில் இருக்கிற நாங்கள் எங்கள் எல்லாரோட சார்பாகவும் நான் ஒரு thanks சொல்லிக்கிறேன். Thank you.